ம்.
வணக்கம், என் பெயர் கா ஜோசிகா. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Kosavapatti, Salem மாவட்டம். ஓடி விளையாடு பாப்பா பாடல். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. ஓடி விளையாடு பாப்பா. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு. மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா. மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா. ஓடி விளையாடு பாப்பா. சாதிகள் இல்லையடி பாப்பா, குழு தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம். சாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம். நீதி உயர்மதி கல்வி அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர். நீதி உயர்மதி கல்வி அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர். ஆசிரியர் சுப்பிரமணிய பாரதியார். நன்றி.